வணக்கம் மக்களே. ரெண்டு ஏக்கர் நாலரை சென்ட் இருக்கிற மாதிரி என்ன தரமான ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் பற்றின முழு தகவல்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்க. அண்ட் ஆள் வச்சு பார்த்துக்கிறதா இருந்தால் அதுக்குன்னு தனியாக ரெண்டு ரூமோட ஒரு அட்டை வீடும் இருக்குங்க. இந்த பிளேஸ் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் அயோத்தியாப்பட்டினம் டு பேலூர் போகிற வழியில் நடுப்பட்டி அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. லேண்ட் பார்த்தீங்கன்னா ரோட் பேஸ்லேயே இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இருபது அடி தட வசதியோடு இருக்குங்க. இது போல் உங்களோட லேண்ட் ஏதாச்சும் சேல் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் அழகாக பென்சிங் போட்டிருக்காங்க மக்களே. லேண்ட்க்கு ஒரு கிணறு வித்து பாத்தியத்தோடு இருக்குங்க. அதாவது ஒரு நாள் நீங்கள் தண்ணி எடுத்து விட்டுக்கலாம். அண்ட் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் தண்ணி எடுத்து விட்டுக்குவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு போர் ரெண்டு இன்ச்சு பைப்போடு இருக்குங்க. போருக்கு பார்த்தீங்கன்னா சோலார் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சன்ரைஸ்லேருந்து சன்செட் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் தண்ணி எடுத்து விட்டுக்கலாங்க. ஆறு ஹெச்பி மோட்டார் இருக்க இந்த போருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பி இருக்கிற மாதிரியான சோலார் பிளான்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வாட்டருக்கு இந்த லேண்டில் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க உங்களுக்கு. இந்த லேண்டு ரெண்டு ஏக்கர்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், வாழை மரம், மாமரம், தேக்கு மரம், நாவல் மரம், கொய்யா மரம்னு அனைத்து விதமான மரங்களும் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். தென்னந்தோப்புக்கு நடுவில் தீவனத்தட்டு போட்டிருக்காங்க.
நல்ல ஒரு பசுமையான பிளேஸில் பீஸ்ஃபுல்லான லேண்ட் தேடிட்டு இருக்கீங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரோட் பேஸ்லேயே பஸ் ஸ்டாப்க்கு நியர்லேயே இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளமும் இருக்காதுங்க. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சின்னது பெருசுன்னு எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது டு அறுபது தென்னை மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, ஆர் ஒரு அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஏற்ற கரெக்டான பிளேஸுங்க இது. எந்த வித பயிர் வச்சாலும் வளர்கிற மாதிரியான அருமையான செம்மண் லேண்டுங்க இது.
இந்த லேண்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபது லட்சம் சொல்கிறாங்க இந்த லேண்டோட ஓனர். ப்ரைஸ் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம்.
மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.